வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகியிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாலை 5:30 மணி அளவிலே இது புயலாக உருவெடுக்க இருக்கிறது. MONTHA புயலாக உருவெடுத்து அது சென்னைக்கு 260 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வரும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்பொழுது 11 வடக்கு அட்சரேகை, அதாவது புதுச்சேரி, அதாவது கடலூருக்கு நேர் கிழக்கே 740 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மதியம் 12:30 நிலை கொண்டிருக்கிறது. இது அடையாளப்படுத்துவதற்காக தான் கடலூர், புதுச்சேரி என்று சொல்கிறேன், அச்சப்பட வேண்டாம். அதாவது தமிழ்நாட்டின் கரைக்கு கிழக்கே தான் இருக்கிறது. சென்னை கரைக்கு கிழக்கே 260 கிலோமீட்டர் தொலைவிற்கு நாளை மதியம் வந்தடையும். அதாவது 27ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் வந்தடையும். இது நேற்று இன்றைக்கெல்லாம் 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்துச்சு. இன்றைக்கு காலை 5:30 மணிலேருந்து 6 கிலோமீட்டர் வேகத்தில் தான் நகருது. காலையில் கூட 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தது. 8:30 மணிக்கு பிறகு மிக மிகுதுவாக 6 கிலோமீட்டர் மணிக்கு 6 கிலோமீட்டர் தான் நகருது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்தை நகர்றது. ஆக மிக மெல்ல நகர்கிற காரணத்தினாலே நாளை சென்னைக்கு அப்பால் வந்து சேர்வது கூட தாமதம் கூட அடையலாம். இது உடனடியாக வேகமாக சென்னைக்கு அப்பால் விலகி செல்வதற்கும் தாமதம் ஏற்படும். இதனால மழை பொழிவு தமிழ்நாட்டிற்கு உண்டு. எங்கே என்பதை பார்ப்போம். இன்றைக்கு நேற்றைக்கு எப்படி திருச்சி, புதுக்கோட்டை மாவட்ட இடைப்பட்ட பகுதி வழியாக டெல்டா மாவட்டங்களின் வேதாரண்யம், மருதூர் பகுதி வரைக்கும் கூட மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அதே போல இப்போவும் திருப்பதி பகுதியிலிருந்து மேகங்கள் உருவாகி கொண்டிருக்கு. நேற்றைக்கும் அதே போல அங்கிருந்து வந்து ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் 9 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது அறிவித்திருந்தேன். இப்படி மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் வடமேற்கிலிருந்து வந்தது. இன்றைக்கும் அதே போல் வடமேற்கிலிருந்து மேகங்கள் வரும். கண்டிப்பாக இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலை, அதாவது இன்றைக்கு 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு மாலைக்கு பிறகு முன்னிரவிலே உள்ளே உருவாகும். இப்பயே உருவாகிட்டு இருக்கு. திருப்பதி அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் உருவாகி கொண்டிருக்கிறது. அது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் வழியாக அப்படியே சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் கல்வராயன் மலைப்பகுதியில் உருவாகி அப்படியே டெல்டா மாவட்ட கரையோர பகுதிகளுக்கும் வந்தடையும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கும். இன்றைக்கு மாலையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடங்கும் மழை நாளை காலையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா பகுதிகளில் மிக கனமழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கனமழை பொழிவு கண்டிப்பாக உண்டு. அதாவது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். கேரளாவிற்கு பாதிக்கும் மழை தெரிகிறது. இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு கேரளாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. வங்கக்கடல் நிகழ்வு கேரளாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்கு. இது எவ்வளவு தூரத்தில் நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறதோ 740 கிலோமீட்டர் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதே போலதான் அது மும்பைக்கு மேற்கு தென்மேற்கு திசையில நிலை கொண்டிருக்கு 740 கிலோமீட்டர். அதுவும் ரெண்டும் ஒரே தூரம். இது சென்னைக்கு கிழக்கே, அது மும்பைக்கு கிழக்கே. இரண்டு மாநகர பகுதிகளுக்கு, இந்தியாவின் இரண்டு முக்கிய மாநகர பகுதிக்கு அருகிலேயே இந்த நிகழ்வுகள்லாம் நிலை கொண்டிருக்கிறது என்பதை நாம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக இந்த நிகழ்வு மெதுவாக தமிழ்நாட்டின் கரையை 260 கிலோமீட்டர் வரைக்கும் சென்னைக்கு கிழக்கே நெருங்கி வருவது நாளை மதியம். இதனால இன்று இரவு டெல்டா மாவட்டங்கள் உட்பட உள்பகுதிகளும், டெல்டா மாவட்டத்தில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், ஒட்டுமொத்த வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியோட கிழக்கு பகுதியிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கம். ஆனால் நல்ல மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து கொடுக்கும். இறுதியில் கடலோரம் வந்து கொடுக்கும். எல்லா கடலோரத்துக்குமே உண்டு, வடகடலோரம், டெல்டா கடலோரம். மேற்கு தொடர்ச்சி மலையில அதே போல வந்து தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்றைக்கு தொடங்கி, இன்றைக்கு இரவு தொடங்கி நாளை இரவு வரையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை. அடுத்தபடியாக கணவாய் பகுதிகளிலையும் வழக்கமாக தென்மேற்கு பருவமழை மூலம் சாரல் வரும். இப்போ இந்த நிலையில அறுவடை செய்து கொண்டிருக்கிற விவசாயிகள் இன்றைக்கு இரவு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் எந்த மாவட்டமாக இருந்தாலும் மூடி பாதுகாக்க வேண்டும். நாளை டெல்டாவில் தொடர் மழை பொழிவு மதியம் வரை இருக்க வாய்ப்பு இருக்கு. நாளை பொழுது விடியும் பொழுது நிகழ்வோட வெளி சுற்று, அதாவது நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது கடற்கரையிலிருந்து கடற்கரை ஓரத்தில் மழைப்பொழிவு கண்டிப்பாக தொடர்ச்சியாக தூறல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். முதலிலே கோடியக்கரைக்கும் வேதாரண்யத்துக்கும், கோடியக்கரைக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். மெல்ல இது வடக்கு நோக்கி நகர நகர கோடியக்கரையில் மழை விடும், மதியமே விட்டுரும். டெல்டாவில் மதியமே விட்டுரும், நாளைக்கு மதியம் டெல்டாவில் விட்டுரும். ஆனால் புதுச்சேரியிலிருந்து, அதாவது இன்னும் சொல்ல போனால் மயிலாடுதுறைக்கு வடக்கே கடலூரில் இருந்து மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும் நாளை மறுதினம் காலை வரை. சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இரவு தொடங்கும் மழை 28ஆம் தேதி மதியம் வரைக்குமே மழை இருக்கும் சென்னைக்கு. கண்டிப்பா இன்றைக்கு 26 இரவு, 27 பகல் முழுவதும் இருக்கும், 27 இரவு இருக்கும், திங்கள் இரவு. செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் சென்னைக்கு மழை இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தோட பழவேற்காடு, தடா, ஆரம்பாக்கம் மற்றும் அதன் ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு தான் அதிக மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக தமிழ்நாட்டிலேயே அதிக மழைப்பொழிவுன்னா அந்த இடத்துல தான் தெரியுது. அதாவது பழவேற்காடு, ஸ்ரீஹரிகோட்டாவை ஒட்டிய பகுதி, அதே போல தடா செக் போஸ்ட் பகுதி மற்றும் அப்படியே கும்மிடிப்பூண்டிக்கு கிழக்கே, வட கிழக்கே தான் அதிக மழை இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி வரைக்கும் மழை இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கும் இருக்கும், செங்கல்பட்டுக்கும் இருக்கும், சென்னைக்கும் இருக்கும். ஆனால் கிழக்கே வர வரதான் மழைப்பொழிவு கூடும். அதுலேயும் வடகிழக்கே போகும்பொழுது நம்பர் 1 இடத்தை மழைப்பொழிவு பிடிக்கும். மழைப்பொழிவு சென்னைக்கு இன்றைக்கு நள்ளிரவு இரவு தொடங்கும் மழை செவ்வாய்க்கிழமை காலை வரை இருக்கும். செவ்வாய்க்கிழமை மதியம் வரை கூட தொடர்ந்து கொண்டிருக்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு இரவு மேற்கிலிருந்து வரக்கூடிய மழை நாளை காலையும் தொடர்ந்து கொண்டிருக்கும் தூறலாக. பிறகு அந்த மழை நாளை மதியத்துக்குள் ஓய்ந்துடும். அது கடலூர் பகுதி, கடலூரை பொறுத்த வரைக்கும் நாளை இரவு வரை தொடரும். சென்னையை பொறுத்த வரைக்கும் நாளை மறுதினமும் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக புதுச்சேரிக்கு வடக்கே தொடர் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் நாளை முழுவதுமே. நாளை இரவு அடுத்த நாள் காலையெல்லாம் சென்னை, திருவள்ளூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதி சென்னை மாநகரத்திற்கு வடக்கே செவ்வாய்க்கிழமை காலையும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது எந்தவித பாதிக்கும் மழைப்பொழிவும் சென்னைக்கு தெரியல இது வரைக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதி, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள்லாம் கனமிக கன மழைப்பொழிவு இருக்கு கேரளாவிற்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல, அதாவது நீலகிரி மாவட்ட மேற்கு சரிவு, கூடலூர், பந்தலூர் மற்றும் அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகள், வால்பாறை உள்ளிட்ட பகுதிகள், அதே போல முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, அதே போல சோலையாறு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, தேனி மாவட்ட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, அதே போல கன்னியாகுமரி குற்றால நீர்பிடிப்பு பகுதி, குற்றால அருவியில நீர்வரத்து அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரி பகுதியில் இதெல்லாம் அதிக மழை இருக்கும். நாளைக்கு பகல் முழுவதுமே இருக்கும் அந்த மழை. கடலோரத்தில் டெல்டாவில் இன்றைக்கு இரவு தொடங்குவது நாளை மதியம் வரை இருக்கும். ஆனால் கடலோர டெல்டாவுக்கு தான் உறுதி, உள்ளே கிடைக்காது. தஞ்சாவூருக்கு பெருசாக இருக்காது, வான மேகமூட்டத்தில் இருக்கும், தூறல் போடலாம். ஆனால் இது உறுதி அல்ல, நெருங்கி வந்தால் இன்னும் கூடுதலாக இருக்கும். ஏனென்றால் புதுச்சேரிக்கு கிழக்கே தான் இருக்கு. புதுச்சேரிக்கு கிழக்கே 740 கிலோமீட்டர், சென்னைக்கும் 740 கிலோமீட்டர். ஆகவே ஏன் சென்னைக்கு 740 கிலோமீட்டர் இது வடக்கு இருக்குன்னா கொஞ்சம் வளைந்து வெளியே வந்திருக்கும். அதனால ஆகவே இப்போ மேலே ஒரு எதிர் திசை காற்று இருக்குன்னு சொன்னேன். இதனால தான் அது முன்னேறுவதில் தாமதம். வடக்கு நோக்கி முன்னேறவா கிழக்கு நோக்கி முன்னேறவான்னு போராடி கொண்டிருக்கு. இருந்தாலும் இது தொடர்ந்து நாளை காலை வரை உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. நான் முற்றிலுமாக இது ஆந்திர பிரதேசம் போய்விடும் என்று சொல்லவில்லை. 260 என்பது 200 கிலோமீட்டர் வரைக்கும் கூட நெருங்கி வந்தால் மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர் கொஞ்சம் கூடுதல் கொடுக்கலாம். ஆனால் அது டெல்டா மாவட்டத்துக்கெல்லாம் வர வாய்ப்பில்லை. வடக்கே வரும், வடக்கே கொஞ்சம் வடக்கே நெருங்கி வரும். ஆகவே வடகடலோரம் திருவள்ளூர் சென்னைக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஏன்னா இப்பொழுது வரைக்கும் ஒட்டுமொத்த நாளை பகல் அடுத்த நாள் காலை வரைக்கும் உள்ள 24 மணி நேரத்தில் ஒரு 15-லிருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது திருவள்ளூர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் சென்னைக்கும். டெல்டா மாவட்டத்தில் எச்சரிக்கை தேவை. இன்றைக்கு இரவு மழை இருக்கு, நாளை காலையும் மழை இருக்கு. குறிப்பாக இன்றைக்கு இரவு உள்ளேருந்து வரக்கூடிய மழை திருச்சியிலிருந்தே மழை இருக்கும். திருச்சி மட்டுமில்ல, பெரம்பலூர், அரியலூர், நாமக்கல் மாவட்டத்திலிருந்தே மழை இருக்கும்.
நாளை அந்த திருச்சியில் மழை இருக்காது. நாளை காலை மழை நிகழ்விலிருந்து வரக்கூடியது, வடமேற்கிலிருந்து வருவதல்ல, நிகழ்விலிருந்து வருவது அந்த மழை. ஆகவே அதனால நாளை காலை கடலோரத்திலிருந்து வந்து கடற்கரை ஓரத்தில் தான் அதிக மழை இருக்கும். உள்ளே போக போக குறைவாக இருக்கும். உதாரணத்துக்கு வேதாரண்யம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேதாரண்யம் கடற்கரையை விட வேதாரண்ய நகரத்துக்கு குறைவாக இருக்கும். அதை விட, அதாவது அங்கே ஒரு 4ன்னா இங்கே ஒரு 3 தான் இருக்கும், அவ்வளோ குறைவாக இருக்கும். அதேமாதிரி உள்ளே போக போக மழைப்பொழிவு அளவு குறைவாக இருக்கும். இப்படித்தான் இருக்கும். அப்போது தஞ்சாவூர் தாண்டி மழை இருக்க வாய்ப்பில்லை நாளை பகலில். ஆனால் இருந்தாலும் கடலோரத்தில் மழை இருக்கும், கண்டிப்பாக நல்ல மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு நாளை மதியம் வரையும் தான் டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு. அதற்கு பிறகு புதுச்சேரிக்கு வடக்க தான் இருந்துட்டு இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை இரவும் தாண்டி செவ்வாய்க்கிழமை காலை வரை இருக்கும். இந்த நிகழ்வு இப்போ உள்ள ஆய்வறிக்கையின்படி, இப்போ உள்ள முடிவின்படி நாளை காலை வரை உற்று நோக்க வேண்டி இருக்கிறது என்றாலும் இடைக்கால அறிக்கையாக இதை சமர்ப்பிக்கிறேன். ஆகவே இது ஆந்திர பிரதேச கரையை நெருங்கி ஆந்திர பிரதேசத்திற்கு ஒட்டுமொத்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். ஆந்திர பிரதேசம் மட்டுமல்லாமல் தெலுங்கானாவிற்கும், ஆந்திர பிரதேசம் மட்டுமல்ல தெலுங்கானாவிற்கும் இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்தோட நெல்லூர் தொடங்கி விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் வரைக்கும் கொஞ்சம் பாதிக்கும் மழை. உள்ளே முக்கிய நகரமாம் விஜயவாடா, முக்கிய நகரமாம் ஹைதராபாத் கூட மழை இருக்கு. ஆனால் இது கரை கடந்து போனது பிறகுதான் ஹைதராபாத்தில் மழை. கரையை நெருங்கும் பொழுது மசூலிப்பட்டினம், பீமாவரம், காக்கிநாடா, புதுச்சேரியின் பகுதியாக ஏனாம், விசாகப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கு தான் மழை இருக்கும். கரை கடந்து உள்ளே போனதும் ஹைதராபாத்தில் மழை இருக்கும். அதே போல் உள்ளே போய் சத்தீஸ்கர், ஒடிசா, அப்படியே பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் மொத்தத்துக்கும் மழை இருக்கும். ஆகவே இது வந்து நகர்வோட நிகழ்வோட நகர்வு வழித்தடத்தை அறிவிக்கிறேன். மும்பை கிட்ட இருக்கக்கூடியது வந்து வரக்கூடிய 31ஆம் தேதி மும்பைக்கு வடக்கே குஜராத் அருகிலே குஜராத்தில் கரை கடக்க போகுது. கரை கடந்து அதுவும் நேபாளம் வரைக்கும் அப்படியே செயலிழந்து போகும். அதுவும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இப்போவே அது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. உள்ள குஜராத், மகாராஷ்டிராவிலும் உள்ளே கொடுத்து கொண்டிருக்கு. ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதும் கொடுக்குது. ஆகவே நாளையும் கொடுக்கும், அது ஃபுல்லாகவே கொடுத்துட்டே இருக்கும். அதுவும் அதோட இணைப்புனாலவும் இந்த நிகழ்வுனாலும் தான் கேரளாவிலையும் வடக்கு கேரளாவில் முழுசாக அரபிக்கடல் நிகழ்வாலும் தெற்கு கேரளாவில் வங்கக்கடல் நிகழ்வாலும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த நிகழ்வு உள்ளே எல்லாம் மழைப்பொழிவு கொடுக்காமல் போகிறதே, இது ஆந்திராவை தவிர வேற வழி தெரியாதா, இதுக்கு ஆந்திராவிற்கே போகிறது, நமக்கு மழை பெய்யாதா என்றும், மேற்கு திசையிலிருந்து காற்று வந்து கொண்டிருக்கிறதே, இது என்ன கோடை மழை, தென்மேற்கு பருவமழையே நிறைவடையவில்லை, மேற்கு திசையிலிருந்து காற்று வருகிறது, இவருக்கு சும்மா சொல்றாங்க வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்று நீங்களாகவே ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், நிகழ்வு எங்கே இருக்கோ அங்கதான் காற்று வரும். தென்மேற்கு பருவமழை காலம் முடிந்து வடகிழக்கு பருவமழை வங்கக்கடலில் நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே அரபிக்கடல் காற்று வங்கக்கடல் நோக்கி வரும். அரபிக்கடல் இந்த நிகழ்வு போனால் வங்கக்கடல் காற்று அங்கே போகும். நிகழ்வு எங்கே இருக்கிறதோ பருவகாலம் மாறி பருவ காலத்தில் மாறினத்தினால தான் தமிழ்நாட்டை ஒட்டி நிகழ்வு வருது. புரியுதுங்களா? ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கும் மழை இருக்கு. அடுத்த நிகழ்வு உருவாகும் நாள் இது செயலிழந்த பிறகு 4ஆம் தேதி உருவாகிறது. அடுத்த நிகழ்வு 4ஆம் தேதி உருவாகும். 4ஆம் தேதி காற்று சுழற்சியெல்லாம் உருவாகி 5ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடக்கும்.
இப்ப எப்படி ஆந்திர பிரதேசத்துக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக இங்கே வந்திருந்தால் எப்படி இருக்கும், இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தமிழ்நாட்டுக்கும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு ஒட்டுமொத்தமாக பொங்கல் வரைக்குமே நாம் எப்பொழுதுமே அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு முன்னெச்சரிக்கை இருப்பதுதான் இப்படி நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.